8/2/2025 அன்று காலையில் சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நன்றியை தெரிவித்தார். அது என்ன என்று சொன்னால், மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் வரலாறு காணாத ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்று நம்மளுடைய சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் வந்து ஒப்புதல் அளிக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பி உடனடியாக அதுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஆளுநருக்கு மாநில அரசுகள் என்ன நிறைவேற்றி அனுப்பியதோ அது காலக்கெடுக்குள் அனுப்ப வேண்டும் என்று ஒரு மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பான ஒரு வரலாறு காண ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதுல குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட பல்கலைக்கழகம், தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் கூட ஒரு மசோதா ஏற்கனவே அவங்க போட்டிருந்தாங்க. அது திருப்பி அனுப்பப்பட்டிருந்தது. அது திரும்பி நம்மளுடைய ஆட்சி வந்த பின்னாடி அது திரும்பி சட்டத்தை நிறைவேற்றி திரும்பி அனுப்பணும். அது கூட சேர்த்து ஒப்பந்தம் இப்ப கொடுக்க சொல்லி வந்திருக்கு. ஆனா இருந்தாலும் எல்லா கட்சியும் சட்டமன்றத்துல வந்து நன்றி சொல்லி பேசினாங்க. ஆனா பாஜகவும் அதிமுக தான் நன்றியே சொல்லாம சொல்ல மறுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சி கூட தமிழ்நாட்டுல இருக்கிறது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரிய வேணும் என்பதற்காக தான் சொல்றேன். ஒரு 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 நன்றி கூட அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்களுடைய முன்னாள் முதலமைச்சருடைய பேர்ல வந்து ஒரு கல்லூரிக்கு பேர் வைக்கிறது கூட அந்த மசோதா இப்போ அதற்கும் ஒப்புதல் கிடைச்சிருக்கு. அந்த அந்த கட்சி இருக்கிறது கூட ஒரு நன்றி சொல்லாத ஒரு கட்சி கூட தமிழ்நாட்டில் இருக்கு என்பதுதான் வேதனையாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல சட்டமன்றத்துல மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அன்னைக்கு எல்லோரும் நன்றி சொன்னார்கள். கண்டிப்பாக மத்திய அரசு என்னென்ன நினைக்கிறதோ, என்னென்ன நம்ம மீது ஏவ வேண்டும் என்று நினைக்கிறதோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு வரலாறு சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு அளித்திருக்கிறது. மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. ஏற்கனவே நம்மளுடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு எல்லா மாநிலங்களுக்கும் இது நம்மளுடைய குடியரசு தினத்தன்று குடியேற்று ஏற்றக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்று தந்திருந்தார். அதே போல இப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திற்கும் இந்த சட்டம் பொருத்தும் என்ற வகையில் இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. உண்மையை வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோட நான் சுட்டிக்காட்ட கடமை.
இது இந்தியாவுக்கே வந்து
இந்தியாவுக்கே முன்மாதிரியான ஒரு தீர்ப்பு, மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு.
இப்ப ஆட்டுக்கு தாடி எதுக்கு அப்படின்னு சொல்லி அண்ணா அந்த மாதிரி வந்து ஆளுநர்கள் கூட தேவையில்லை, இந்தியா ஃபுல்லா வந்து எல்லா மாநிலங்களுக்கும் ஆளுநர்களே தேவையில்லை, அந்த மாதிரி கோஷங்கள் கூட நம்ம வரக்கூடிய சூழல் வருமா?
கண்டிப்பா வரும். ஏன்னு சொன்னால் இப்போ ஆளுநர் வந்து ஒரு சட்டமன்றத்துல ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்ன சட்டத்தை நிறைவேற்றி கொடுக்குறாங்களோ அது வந்து ஒப்புதல் கொடுக்க வேண்டிய இடத்தில் தான் ஆளுநர் இருக்கிறாங்க. அதே வந்து எங்கெங்கெல்லாம் மத்தியில ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆளுநர்கள் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பண்றாங்க. அதனால ஆளுநர் தேவையில்லை. அதனால நேரடியாக எல்லா இதுவும் மாநிலத்துக்கே வழங்கினா நல்லா இருக்கும்ன்றது தான் எங்களுடைய கோரிக்கை கூட.
இப்ப கல்வி மொழி
இவ்வளவு கடுமையான எதிர்ப்பு இருந்து கூட அவர் இன்னும் பதவி விலகாம இருக்கிறார். அதை பத்தி நீங்க என்ன?
அவங்களுடைய ஆட்சி தான் மத்திய ஒன்றியத்தில நடந்து கொண்டிருக்குது. அதனால ஆதரவாக இருக்கக்கூடிய காரணத்தால எங்கே சார் அவங்க வந்து ரவியை வாபஸ் பண்றாங்க. அவங்க என்ன தவறு செஞ்சாலும் தவறு செய்யறவங்க தான் முக்கியமா பிஜேபியில இருக்கிறாங்க என்பதை உங்களுக்கு எல்லாம் நல்லா நன்றாக தெரியும்.
சார், இனி வரும் காலங்கள்ல வர்ற இங்க தமிழ்நாடு அரசு இயற்றுற எல்லா சட்டத்திற்கும் அவர் வந்து ஒப்புதல் கொடுப்பாருன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
கொடுக்கலன்னா மறுபடியும் கண்டக்ட் ஆஃப் கோர்ட்டு போறோம். அதனால அந்த பயம் இருக்குல்ல அவருக்கு. இப்ப அவர் எதுவும் வாயை திறக்கலையே.
காலம் தாழ்த்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
காலம் தாழ்த்த கூடாது. அதுக்கு ஒரு இது ஒரு இதே போட்டிருக்காங்க. ஒரு சட்டமன்றத்தில் நிறைவேற்ற ஆளுநருக்கு அனுப்பணும், ஆளுநர் இவ்வளவு நாள் வச்சுக்கணும், ஆளுநர் இவருக்கு அனுப்புனா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனா அவரு இவ்வளவு நாள் தான் 3 மாசம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப சொல்லியிருக்காங்க.
ரமேஷ் சும்மா தான் இருக்கிறார் பாரு. சும்மா இருக்கிறார் அந்த ஆளுகிட்ட போடல. சும்மா இருக்கிற அந்த ஆளுங்கிறார் சும்மா.
திருத்தம் இருந்தா ஆளுநர் திருத்தம் சொல்லி கொடுக்கலாம்.
சும்மா இருக்கிறார் பாரு அந்த ஆளு.
திருப்பி நாங்க ரெண்டாவது முறை தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புனா 100% கொடுத்தே ஆகணும்ன்ற ஒரு விதி இருக்குன்னு சொல்றாங்க.
கை வலிச்சுங்குது, சும்மா கட்டி பிடிக்கும்.
அதனால ஆளுநர் நிலுவையில் வைத்துக் கொள்வதற்கு எந்த அதிகாரமும் இல்லை.
சார், மொழி அதே மாதிரி கல்வி இந்த ரெண்டையுமே வந்து ஒழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
அதான் அவங்களுடைய இதே அப்படிதான். எப்படியாவது தமிழ் மொழியை இங்க வந்து இது பண்ணணும், மும்மொழி கொண்டு வந்து ஹிந்தி திணிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா விதத்திலையும் முயற்சி எடுக்கிறாங்க. இப்ப மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் 2152 கோடி கல்வி தொகை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தமே இல்லை. இருந்தாலும் ஏன் அதை யாருக்கு என்ன மொழி வேணுமோ அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்ப நாங்க ஒசூர்ல இருக்கிறோம், எல்லா மொழியும் பேச போறோம். தெலுங்கு பேசுறோம், தமிழ் பேசுறோம், கன்னடம் பேசுறோம், உருதும் பேசுறோம், எல்லா மொழியும் மலையாளம் பேசுறோம், எல்லா மொழியும் பேசுறோம். தேவை இருக்கிற மொழி அவங்க கத்துக்க போறாங்க. அதுக்குன்னு நீ நாங்க நுழைச்சாதான் நான் பணம் கொடுக்குறேன்றதுக்கு அது சரியில்லாதன்னு நாங்க எதிர்க்கிறோம்.
சும்மா இருக்க மாட்டியா? அப்புறம் அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவேன்.
இதை வச்சு அவன் அரசியல் பாக்கிறதுக்கு பாக்குறாங்க.
பின்னாடி தாத்தா கேட்டு பின்னாடி தாத்தா.